Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கிரில் சிக்கன் தான் செய்ய போகிறோம். ஓடிஜியில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி கிரில் சிக்கன் தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து முழு கோழி வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா அப்ளை பண்ணிடுவோம். இருக்கட்டும், நம்ம மசாலா எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். தள்ளி போனால் தள்ளி போக மாட்டா. இப்போ நம்ம வந்து சிக்கனில் வந்து கோடு போட்டு வச்சுருவோம். போதுமா கோடு? ரொம்ப போடவா? மூணு கோடு போட்டுருவோமா? அப்போதான் மசாலா எல்லாம் நல்லா இறங்கும். இப்போ வந்து கோடு எல்லாமே போட்டாச்சு. இனி வந்து மசாலா நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா போட போகிறேன். மல்லித்தூள் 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 ஒரு ஸ்பூன் போட்டுருவோம். சீரகத்தூள், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ், நிறைய கொஞ்சமாக வினிகர், ஒரு ரெண்டு ஸ்பூன் வினிகர் சேர்த்துருவோம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிடுவோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக கரம் மசாலா. இப்போ நல்லா தெரியுது. இப்போ மசாலா எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இனி நம்ம வந்து கோழி மேலே அப்ளை பண்ணிடலாம். பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பின்னாடி போட்டுக்கிறோம். அப்புறமா கோழிக்கு அப்புறம் உருளைக்கையும் அப்ளை பண்ணிடுவோம். தனியாக்கு ஒல்லி கையின பாப்பா.
அவ்வளோதான். இப்போ வந்து மசாலா எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம வந்து அப்புறமா தான் நம்ம ஓடிஜியில் வச்சு க்ரில் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இனி வந்து நம்ம கால் ரெண்டையும் கட்டிட்டு க்ரில் பண்ணி எடுக்க போகிறோம்.
புடிச்சுக்க.
இப்படி ரெண்டா வச்சு கட்டிடுவோம். ம் கட்டுங்க. இப்படி சுற்றி கட்ட வேண்டியதுதானே, சும்மா எங்கிட்ட கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
உனக்கு கெட்டி தான் தரணும்.
அப்படியே நீ கொலை பண்றது திட்டம் இருக்கீங்களா? ஆஹ் அப்படிதான்.
ஆமா,
ஆஹ் அப்படியே எடுத்து வெளியே எடுத்துருங்க. அப்படியே உள்ள
என்ன செய்யணும்?
உள்ள நல்லா குத்தி வைங்க. இதுல
வேணும்.
சதையில குத்துமா அந்த கம்பி ரெண்டையும் நிக்கிறாப்புல சும்மா குத்தி வை இதுலயாவது.
சுத்தியா கை தூக்கியா?
ம் டைட் வச்சிரு. ம் அதே மாதிரி இந்த சைடும் இந்த கம்பியை வச்சு இதில் சொருவிட்டு நம்ம டைட் பண்ணிட வேண்டியதான். ம் டைட் பண்ணிருங்க. ம் போதும் போதும் விடுங்க, அது நிற்கிறது. வாங்க வாங்க. அப்படியே இந்த ஹோல்குள்ள இந்த ஹோல்குள்ள அந்த கம்பியை விட்டுட்டு ஸ்டாண்டில் வச்சிருங்க.
சுடாத கையே.
சுடும், அதை பார்த்து உள்ள வைக்கணும். அதுக்கு தான் கம்பி கொடுத்துருக்காங்க. ஹோல்குள்ள விடுங்க. விட்டுட்டீங்களா? ஹோல்குள்ள ஹோல்குள்ள நல்லா விடுங்கம்மா. ம் அவ்வளோதான். ம் இப்போ நம்ம கூட்டி வச்சுட்டு கிரில்ல வச்சிருவோம். அங்கே பேக்கில் இருக்கு கிரில்லில். ஐ ஏய் ஸ்டா இந்த இது ஓ வடியும். ஸ்டாண்ட் வச்சு இதுக்குள்ள வச்சிருவோம்.
கீழே தான் இருக்குல்ல ஸ்டாண்டு. அது என்ன ஸ்டாண்ட் இல்லாம
வேண்டாம் வேண்டாம், அதில் பட வேண்டாம். இதை கழுவிடலாம்.
அதுலயும் எடுக்க முடியுதுல அத.
வேண்டாம், அப்படிதான் வைப்பாங்க எல்லாரும். அம்மா சுடுது. கையை கெட்டணும் போலம்மா. கை ஒரு பிளந்துகிட்டு இருக்கு.
இல்லை, இன்னும் பழக்காது.
ஏய் டைட்டா மாட்டினீங்களா? அவ்வளோதான், கிரில் சிக்கன் ரெடி ஆயிட்டு.
எடுத்துக்கொண்டா நூலை வெட்டி விடுவோம். உம் அவ்வளவுதான். உம் காலு கால் வேணுமா என்ன? உனக்குதான் காலா? வா. நீ ரொம்ப சாஃப்டா இருந்துருச்சுனம்மா. இந்தா.
நூல் எடுக்கணும்.
அது என்ன செய்யுது ஒண்ணும் செய்யாது. கை நூலை கெட்டி வச்சு கை இதாயிடுச்சு. உம் கையை தட்டு சாப்பிட போகிறோம். சாஸ் நல்லா இருக்கு. ம்
பிள்ளைகளுக்கு கொடு.
சாப்பிடுங்க, ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க.
ஆ உன் கால்
அவளுக்கு தான் இருக்கு, நீ அதை எடுத்து அதை எடுத்து சாப்பிடு. நீ இதை எடுத்து சாப்பிடல.
அவளுக்கு தேவை போடும்.
எலுமிச்சம்பழம் இருக்கு, எடுத்துட்டு வா புளியும்.
கையை போட்டு நல்லா.
ம் ம் ஓடிட்டா ஓடிட்டா ஓடி விட்டாள்.
நிம்மதியா திங்கி குடிக்குது.
நிம்மதியா திங்க விட மாட்டேக்கானே. உட்காரு உட்காரு, சாப்பிடுங்க. ஏன் மூஞ்சி எடுக்கல, கையை தான் எடுக்காங்க.
ம்
தின்னி எடுத்து ஆன் பண்ணாமே நான் எடுத்துட்டு இருக்கேன்னா பாரு.
கொதிக்கிறேன்.
நல்லா இருக்கா பாப்பா? ம் உட்காரு உட்காரு.
எடுக்க.
மூஞ்சே தெரியாது.
அது எனக்கு தெரியும்.
சாஸ் எடுத்துக்கோங்கம்மா,
எங்க காசு இருந்தா இருக்கும்.
வெங்காயத்தை வச்சுக்கோங்க.